அனைவருக்கும் வணக்கம். இப்போ காவல் நிலையத்தில் இப்போ இவர் தான் கம்ப்ளைண்ட் என்றால் எவ்வாறு புகார் கொடுக்க வேண்டும் என்றால், ஃப்ரம் உங்கள் பேர் எழுதுறீங்க, டு வந்து அஹ், காவல் ஆய்வாளர் போடுறீங்க திரு. அடுத்தது உங்களுடைய நான் இந்த வசிக்கிறேன்னு போட்டுறீங்க. அடுத்தது என்ன பண்ணணும்? அதாவது எந்த இடத்தில், எந்த நேரத்தில், எந்த தேதியில் அப்படி என்பதை கண்டிப்பாக எழுதிடுறீங்க. அடுத்தது எதிரி யார் உங்களை அடித்தாரு அப்படின்று, கையால் அடித்தாரா அல்லது கொம்பால் அடித்தாரா, அதனால் உங்களுக்கு என்னென்ன காயங்கள் ஏற்பட்டது என்பதை பற்றியும், பிறகு நீங்கள் என்ன பண்ணீங்க, இந்த ஏதாவது காலதாமதமாக ரிப்போர்ட் கொடுக்க போயிருந்தா அந்த காலதாமதத்தை பற்றி என்ன பண்ணணும், திருப்திகரமாக விலக்கி சொல்ல வேண்டும் அந்த புகாரில். பிறகு கடைசியாக என்ன பண்ணணும், அந்த பிரேயரில் எனவே ஐயா அவர்கள் மேற்படி நபர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்குமாறு தங்களை மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லிட்டு கண்டிப்பாக என்ன பண்ணணும், கீழே கையெழுத்து போடுதல் வேண்டும். பிறகு அந்த எஃப்ஐஆரை நீங்கள் என்ன பண்ணணும், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் வாங்கிக் கொள்ளலாம் என்று கூறி முழு விவரங்களுக்கு ஷார்ட்ஸ் லிங்கை பயன்படுத்தி வீடியோவை பார்த்துக் கொள்ளவும்.